சரியான நேரத்தில் துல்லியமாக கிடைக்கும் தரவுகள் வினைத்திறன்மிக்க தீர்மானங்களை எடுப்பதற்கு அத்தியாவசியமாகும். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய.
Ayyappa jewellery workshop.
வெள்ளப்பெருக்குக்கு உள்ளாகக்கூடிய பிரதேசங்களை விசேடமாக கவனத்தில் கொண்டு அனர்த்தத்திற்கு பிந்திய திட்டமிடல் மற்றும் புனரமைப்பு செயல்முறை குறித்து கலந்துரையாடுவதற்காக சந்திப்பொன்று டிசம்பர் எட்டாம் தேதி பிரதமரின் அலுவலகத்தில் நடைபெற்றது. பிரதமரின் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டம், உலக வங்கி மற்றும் ஐக்கிய நாடுகள் திட்ட சேவைகள் அலுவலகம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உரையாற்றிய பிரதமர், அனர்த்தத்திற்கு பிந்திய நிலைமைகள் பற்றி தினசரி சரியான நேரத்தில் வினைத்திறன்மிக்க முடிவுகளை எடுப்பதற்கு முறையான தகவல் மற்றும் தரவு சேகரிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் குறுகிய மற்றும் நீண்டகால மீட்பு முயற்சிகளை வழிநடத்துவதற்கு துல்லியமான தரவு பரிமாற்றங்கள் அத்தியாவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். இதன்போது யுஎன்டிபியின் போருக்கு பிந்திய மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மேற்கொள்ளும் தேவை மதிப்பீட்டு செயல்முறையை சர்வதேச பிரதிநிதிகள் பிரதமருக்கு தெளிவுபடுத்தியிருந்தனர். இது புவியியல் தகவல் தொழில்நுட்பம், செய்மதி படங்கள் மற்றும் தரைமட்ட தரவுகள் ஒருங்கிணைத்து பேரிடருக்கு பிந்தைய நிகழ்நேரத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நுண்ணறிவை வழங்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்டதாகும். பாதிக்கப்பட்ட இடங்கள், சமூகங்கள், உட்கட்டமைப்பு சேதங்கள், கழிவுகளின் அளவு பற்றிய மதிப்பீடுகள் மற்றும் நில பயன்பாட்டின் மாற்றங்களை அடையாளம் காண்பதற்கு இது மிகவும் அவசியமான தரவுகளை பெற்றுக் கொடுப்பதாகவும் சுட்டிக்காட்டினர். அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதற்கான தமது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்திய யுஎன்டிபி பிரதிநிதிகள் அனர்த்தத்திற்கு பிந்திய தீர்வுகள் மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளின் வினை திறன் மற்றும் மேம்பாடு ஆகியவற்றின் தொடர்பில் நெருக்கமாக ஒத்துழைக்கவும் தொடர்ச்சியான பங்காளித்துவத்தை பலப்படுத்தவும் தாங்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தனர். இந்த கலந்துரையாடலில் உலக வங்கியின் நாட்டிற்கான முகாமையாளர் கலாநிதி கோவர்க் சர்க்ஷன், ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தின் வதிவிட பிரதிநிதி அசூசா சுபோட்டா, ஐக்கிய நாடுகள் செயற்திட்ட சேவைகள் அலுவலகத்தின் தெற்காசிய பணிப்பாளர் பிரதமரின் செயலாளர் திரு பிரதீப் சபுதந்திரி, மேலதிக செயலாளர் திருமதி சாகரிகா போகஹாவத்த மற்றும் தேசிய திட்டமிடல் திணைக்கள அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.